நம்ம லைஃப்ல மோஸ்ட் ஸ்பெண்ட் டைம் எஜுகேஷன்ல பண்ணியிருந்தாலும் மணியை பத்தின எஜுகேஷன், அந்த எஜுகேஷன் நமக்கு சொல்லி தரவே இல்லை. அப்படி சொல்லி தராதனாலேயோ என்னமோ நமக்கு மணியை பத்தின எஜுகேஷன் இருந்ததே இல்லை.
காசு, பொருள், பண்டம் இதெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது அப்படின்னு பேசுகிறவன்.
நல்லா யோசிச்சு பாருங்க. காசு என்னடா காசு, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். காசாச்சு மை ஆச்சு. காசு, பொருள், பண்டம் இதெல்லாம் நமக்கு முக்கியமே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே அடுத்த நாள் காலையில எது தேவையில்லைன்னாங்களோ அதை சேர்க்கறதுக்காக ஓடிட்டு இருப்பாங்க. உனக்கு தெரியுமா தெரியாதா, காசெல்லாம் உனக்கு சந்தோஷம் தராது அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே ஆக்சுவலி பணக்காரனா இருப்பான். இவங்க எல்லாரையும் விடுங்க, நம்ம thiruvalluvar காசை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்ப்போம். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பொருள் என்னன்னா சிம்பிள்ங்க. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர்னா என்ன அர்த்தம்? பேசிக்கா ஏழைங்களை போட்டு மிதிப்பாங்க, பணக்காரங்களை தலையில வச்சு கொண்டாடுவாங்க. இதுதான் மீனிங். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்ப நடந்த அம்பானி பையனோட கல்யாணத்தை சொல்லலாம். அவங்க நினைச்சா டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்துறாங்க, பப்ளிக் ரோட பிளாக் பண்றாங்க, யாரும் உள்ளுக்குள்ள வரக்கூடாதுன்றாங்க. இது எல்லாத்துக்கும் government ஆமா சாமி போட்டுட்டு இருந்தது. அப்பா என் பையன் ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு சரியான டைம்ல பஸ் வர மாட்டேங்குங்கய்யா, அதை கொஞ்சம் பாருங்க. அம்மா யாருமா நீ, இங்க இருந்து கிளம்புமா, இதெல்லாம் சொல்றது நீ யாருமா, உன் பையன் படிச்சா என்ன படிக்கலாம் எனக்கு என்ன. அப்பா government என் பையன் ஒரு பத்து மணி வாக்குல இந்த ரோட்ல வருவான், அவன் ஏதோ ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு டிஸ்டர்பா இருக்குன்றான், அவன் வர டைம்ல மட்டும் இந்த டிராஃபிக்கை டைவர்ட் பண்ணி விட்டுரு, அவன் போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். ஆ சரிங்கய்யா, ஆ அப்படியே பண்ணிடலாம்யா. சி கேவலமா இல்ல, வெக்கக்கேடு. இந்த உலகத்திலேயே பணக்காரன் ஆகணுமா, அதுக்கு ஒரே வழி என்டர்பிரனர்ஷிப். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல எக்கச்சக்கமான ப்ரொஃபஷன்ஸ் இருக்கு. Like doctors, engineers, lawyers, teachers and ஏன் நம்ம பாலிடிக்ஸ் கூட எடுத்துக்கலாம். பட் இவங்கள யாராச்சும் ஒருத்தவங்க பணக்காரங்களான்னு கேட்டா அதுக்கு ஒரு கேள்விக்குறிதான். நம்ம டாப் டென் பணக்காரங்க லிஸ்ட்ல எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஃபர்ஸ்ட் வர்றது business பண்றவங்களா தான் இருக்கும். இந்த உலகத்துல already peoples are making billions of money சும்மா இருந்துகிட்டே. நான் ஒன்றும் இங்க சும்மா பேசல, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. இந்த உலகத்துல already peoples are making billions and trillions of money through online store open பண்ணியோ இல்லை ஆன்லைன்லயோ சம்பாரிச்சுட்டு இருக்காங்க. அட் the same time நம்ம இங்க உட்காந்து ரீல்ஸ் பாக்குற நேரத்துல நமக்கான டைம் வரும்னு நினைச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு என்ன வருமோ, நீங்க என்ன ஒரு விஷயம் பண்ணா என்ன பண்ணா ஹாப்பியா இருப்பீங்களோ அந்த விஷயத்த பண்ணுங்க. Try to make side hustles from that. YouTube start பண்ணுமா பண்ணுங்க, ட்ராப் ஷிப்பிங் பண்ணுமா பண்ணுங்க, வீடியோ எடிட்டிங் எடிட்டிங் பண்ணுமா பண்ணுங்க, சம்திங் ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம்ல, சம்திங் உண்மையே பண்ணாம இருக்கிறதுக்கு. டீச்சிங் பண்ணணுமா, ட்விட்டர் பண்ணணுமா, ஆன்லைன் டியூட்டரிங் பண்ணணுமா பண்ணலாம். நாளைக்கு ஒன் ஹவர் ஃபோக்கஸ்டா இருந்தா தேர்ட்டி டேஸுக்கு தேர்ட்டி ஹவர்ஸ் ஃபோக்கஸ்டா இருந்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்க பல மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளுக்கு முன்னாடி வந்த மாதிரி அர்த்தம். There are so many stories in online. ஒரு சின்ன ரூம்ல இருந்து பில்லியனரா வந்தவங்களும் இருக்காங்க, காசே இல்லாம பில்லியனியரா வந்தவங்களும் இருக்காங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க கூட பில்லியனியர் ஆகியிருக்காங்க. நம்மளை இங்க தடுக்கிறது ரெண்டே விஷயம் தான். ஒன்னு ப்ரொக்ராஸ்டினேட்டிங், இன்னொன்னு லேசினஸ். சும்மா நீங்க ஒரு ரிசர்ச் பண்ணாலே அவ்வளோ பேர் வருவாங்க, பில்லியன்ஸ் அண்ட் ட்ரில்லியன்ஸ் மேக் பண்ணாங்க. ஏன் நம்மளால முடியாது? இந்த உலகத்துல எட்டு பில்லியன் பீப்புள் வாழ்றாங்க. சில பேர் ப்ராடக்ட் செல் பண்றாங்க, பல பேர் அவங்களோட சர்வீஸ் செல் பண்றாங்க. ஆனா கொஞ்சம் பேர் தான் ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் செல் பண்றாங்க. அண்ட் அவங்க தான் இந்த உலகத்தை ரூல் அண்ட் வின் பண்றாங்க. நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.